நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான தகவல். இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனுடைய ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அனைவருக்கும் ஆல் the best. உங்களுக்கு பார்க்க தெரியல, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்க, மெசேஜ் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுடைய ரிசல்ட் நான் பார்த்து சொல்கிறேன். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இங்கே க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வியூ சிஓஏ ஜூலை ரிசல்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை ஒன்ஸ் கிளிக் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகுங்க. இதில் ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்முடைய ரெஜிஸ்டர் நம்பர், ஓகேங்களா, உங்களுடைய register number and date of birth வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணணும். அங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த ஃபார்மேட்டில், ஓகேங்களா, டேட்டு போட்டு மைனஸ், ஓகேங்களா, ஈக்குவல் டு அந்த மாதிரி போட்டு மந்த்து இயர் கரெக்டாக போட்டு ரெஜிஸ்டர் நம்பர் பெச் டீட்டெயில்ஸ்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்முடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாங்க. என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம பார்க்கணும், இதுதான் மெத்தடே வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் கிடையாது. இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரிசல்ட் வந்து எப்படி பார்க்குறது தெரியாது, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.